இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்களை தரக்கூடிய நாள். சில நேரங்களில் எதிர்பாராத அதிருப்திகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் அவற்றை சமாளிக்க முடியும். மனதில் உற்சாகம் குறைவாக தோன்றினாலும் தொழில் மற்றும் பணியில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் செய்யும்வர்களுக்கு லாபகரமான சில நிகழ்வுகள் நடைபெறும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் முன் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் வேலைப்பளு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சில நலவகாசங்கள் கிடைக்கலாம். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் மனநிலையை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். பிள்ளைகள் மற்றும் வயதானவர்களின் நலனை கவனிக்கவும். கணவன் மனைவிக்குள் சிறிய வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். காதல் உறவில் இருப்பவர்கள் பேசும் முறையில் கவனம் செலுத்தவும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான கவலைகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்ற வேண்டும். போதுமான உறக்கம் கிடைக்கும் வகையில் நெருக்கடியை தவிர்க்கவும். பணவரவு தொழில். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் காணலாம். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உடல் நலம். சோர்வு அதிகரிக்கலாம். மன அழுத்தம் ஏற்படலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றவும். பரிகாரம்: கைலாசநாதர் வழிபாடு செய்யவும். குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். தினமும் 9 முறை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரம் ஜெபிக்கவும்.